கடந்த ஜூலை 28ஆம் தேதி தொடங்கி இன்னைக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியா உச்சநீதிமன்றத்துல மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பிட்டு இருந்த முக்கியமான விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்துக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு August 22ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்கிறேன், அதுக்குள்ள இந்த 6 டைரக்ஷன்ஸையும் உடனே நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒவ்வொரு பூத்துலயும் இந்த வேலை நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான உத்தரவை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த 6 டைரக்ஷன்ஸை பார்த்து இன்னைக்கு தேர்தல் ஆணையமும் இந்த பாஜக அரசாங்கமும் பயந்து நடுங்குகிறார்கள். இதுல பல மிக முக்கியமான உத்தரவுகளை உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் கொடுத்திருக்கிறாரு. ஒரு August 22ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு மிகப்பெரிய விவாதம் இது குறித்து இருக்கு. இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு நேரடியாக பாஜகவை நெருக்கிற மாதிரி இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு நடந்த விவாதம் என்ன, எப்படி இது பாஜக அரசைக்கு நெருக்கடியாக இருக்க போகிறது, அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் வசமாக மாட்டப் போகிறார்கள். வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. கடந்த 5 நாளா உச்சநீதிமன்றத்துல பயங்கர சீரியஸா டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம் இன்னைக்கு 6வது நாளாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது கடந்த ஜூலை 28ஆம் தேதி துவங்கி 28, 29, August 6, August 12, August 13, August இன்னைக்கு கூட 14, கிட்டத்தட்ட 6 நாளாக ஒரு விஷயத்துக்கு உச்சநீதிமன்றத்தில் இவ்வளவு தூரம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது மிக மிக அபூர்வமான விஷயம். ஏன்னா வழக்கமா பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் சில விஷயத்தை வந்து போற போக்கில் தட்டி விட்டு போயிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மையமாக வச்சு தான் ஒட்டுமொத்த தேர்தல் அமைப்பே நாளைக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிற முடிவெடுக்க போற இடம். ஏன்னா வர நவம்பர் மாசம் பீகார்ல சட்டமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு வெஸ்ட் பெங்கால், அதுக்கு பிறகு தமிழ்நாடுன்னு இந்தியா முழுக்க அடுத்தடுத்தது மாநிலங்களுக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. பீகார்ல இவங்க பண்ணியிருக்கக்கூடிய வேலைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சில முட்டுக்கட்டைகளை போட்டிருக்கு. வெளிப்படையா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பனா ஒத்துக்கலாம். அதாவது பீகார்ல வரக்கூடிய தேர்தலுக்காக நாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற பேர்ல வாக்காளர் அட்டையெல்லாம் நாங்க திருத்தி மாத்தி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போன மாசத்துல இருந்து ஒரு மாசமா வந்து வாக்காளர் அட்டையெல்லாம் திருத்தி அமைச்சு பீகார்ல மட்டும் 65 லட்சம் பேர்த்த வந்து ஓட்டு இல்லாம ஆக்கிட்டாங்க. இப்படி திடீர்னு இத்தனை லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு இல்லாம ஆக்கியிருக்கிறீங்களே அப்படின்னு கோர்ட்ல போய் சமூக நல ஆர்வலர்களும் சரி எதிர்கட்சியை சார்ந்த எல்லாரும் நிக்கிறாங்க. இன்னைக்கு எதிர்கட்சி எல்லாம் பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து தொடர் போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி நீங்க 65 லட்சம் பேர்த்த வந்து நீக்கலாம்? சரி, அந்த 65 லட்சம் பேர் யார் யார், அந்த பேரை மட்டும் சொல்லுங்க. என்னென்ன பேர், எந்தெந்த மாவட்டம், அது மட்டும் இல்லாம எந்தெந்த பூத்தை சார்ந்த ஆட்கள், இது குறித்தான தகவல்களை எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல நீங்க அப்லோட் பண்ணுங்க, நாங்க சர்ச் பண்ணி தேடிக்கிறோம் அப்படின்னு சொன்னப்ப தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்திலே வந்து நின்றுக்கிட்டு அப்படியெல்லாம் நாங்க செய்ய முடியாதுன்னு பயங்கர தைரியமாக தெம்பாக திமிராக பதில் சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சிருக்காங்க. நான் சொல்றதை நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 டைரக்ஷன்ஸை, அதாவது 6 முக்கியமான வழிகாட்டுதலை இந்த தேர்தல் ஆணையம் உடனடியாக ஃபாலோ பண்ணணும். August 22 தான் லாஸ்ட்.
இன்னொரு ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ள எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிக்கணும். நாங்க என்னென்ன சொல்றோமோ இந்த டைரக்ஷன்ஸ்ல இருக்கிற எல்லா விஷயத்தையும் உடனே நீங்க செய்யணும். திரும்பவும் நாங்க August 22ஆம் தேதி இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் justice Suryakant, justice Bagchi வெளிப்படையா தேர்தல் ஆணையத்துக்கு நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த 65 லட்சம் பேர்த்த நீக்கிறாங்க இல்லையா, யார் யாரையா நீக்குனீங்க, என்னென்ன பேருன்னு கேட்டாங்க இல்லையா, சொல்லவே முடியாது, வெப்சைட்ல அப்லோட் பண்ண முடியாதுன்னு திமிரா தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க, இந்த 65 லட்சம் பேர் யாரு, அவங்களுடைய பேரு, போட்டோ, ஐடென்டிட்டி கார்டு எல்லாத்தையும் டிஸ்ட்ரிக்ட் எலக்டோரல் ஆபீஸ்ல நீங்க வந்து பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக பீகாரினுடைய தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, பீகார் ஸ்டேட்டுக்கு தனி தேர்தல் ஆணையம், இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய மையத்துல இல்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆபீசர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸா நீங்க யார் யார் பேரை நீக்கி இருக்கிறீங்கிற லிஸ்ட்டை போடணும். ரெண்டாவது பூத் வைஸா அந்த லிஸ்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த லிஸ்ட்டை வந்து நீங்க ஹார்ட் காப்பியா ஒட்டுவீங்க, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம வெப்சைட்ஸ்ல அப்லோட் பண்ணணும். அந்த வெப்சைட்ஸ்ல எபிக் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த எலெக்ஷன் நம்பர், அதை வச்சு சர்ச் பண்ற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாம இவங்க 65 லட்சம் பேர் இருக்கு நீக்கிருக்கீங்க இல்லையா, எதுக்கு நீக்கினீங்க அப்படிங்கறத நீங்க பட்டியல் போட்டு காமிக்கணும். இந்த நபர் செத்துட்டாருன்னா நீங்க செத்துட்டாருன்னு மென்ஷன் பண்ணணும். இந்த நபர் வந்து வேற மாநிலத்துக்கு மைக்ரேட் ஆயிட்டாருன்னா நீங்க மைக்ரேட் ஆயிட்டாருன்னு மென்ஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த நபர் 2 ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு, டூப்ளிகேட் வச்சிருக்காரு, அதனால இவர் பேரை நீக்கணும் அப்படிங்கிற ரீசனை எக்ஸாக்டா நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கதான் தேர்தல் ஆணையம் வசமா மாட்ட போறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இவங்க செத்து போனாங்கன்னு 65 லட்சம் பேர்த்துல ஒரு 20 லட்சம் பேர்த்துக்கு மேல லிஸ்ட் வெளியிட்டாங்க இல்லையா, அதுல 2 பேர்த்த நேற்று உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. ஐயா இவங்க பேரெல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, ஓட்டே எடுத்துட்டாங்க, ஆனா இவங்கெல்லாம் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவங்களோட நின்றுட்டு காஃபி எல்லாமே சாப்பிட்டாரு. சோ செத்த வாக்காளர்களுடன் ராகுல் காந்தி நின்னாருன்னு சொல்லி செய்தியெல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது முக்கியமான டைரக்ஷன், இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலு, வில்லேஜ் லெவலு, அது மட்டும் இல்லாம பூத் லெவல்னு சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் நீங்க இங்கிலீஷ்ல போடக்கூடாது, ஹிந்தியில போடுங்க. அதாவது அது மட்டும் இல்லாம வெர்னாக்குலர் லாங்குவேஜ் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பீகார்ல பல மொழிகள் இருக்கு. அங்க பீகாரி பேசுவான், போஜ்பூரி பேசுவான், மைதிலி பேசுவான், இப்படி பல மொழி பேசக்கூடிய ஆள் இருக்காங்க. எல்லா மொழியிலையும் நீங்க டிஸ்பிளே பண்ணணும். இங்கிலீஷ்ல டிஸ்பிளே பண்றது முக்கியம் கிடையாது. உங்களுடைய வெப்சைட்ல நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா எல்லா மொழியிலையும் நீங்க அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பீகார்ல அபிஷியல் லாங்குவேஜா பீகாரி இருக்கு, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து ஹிந்தி இருக்கு, இதுலயும் நீங்க அப்லோட் பண்ண சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாம மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த பூத் வைஸ் லிஸ்ட்டை வெளியிடணும்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இந்த பூத் வைஸ் லிஸ்ட்டை பூத் லெவல் ஆபீசர்ஸ் நோட்டீஸ் போர்டுல ஒட்டணும் அப்படிங்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம இதுல வந்து மேனுவல் ஆக்சஸ் இருக்கணும், டிஸ்பிளேல ஒட்டி இருக்கணும், ஆள் வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வெப்சைட்லயும் போட்டிருக்கணும். ரெண்டு கண்டிஷனையும் சொல்றாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பிளாக் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து. நீ பஞ்சாயத்து பஞ்சாயத்தா போய் நீ ஒட்டு அப்படிங்கிறாரு. பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போ, ஒவ்வொரு கிராமத்துலயும் பஞ்சாயத்து இருக்கு, அங்கதான் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு ஸ்கூல்ல தான் பூத்தை வச்சு ஓட்டு போட போறீங்க. அப்போ எல்லா பஞ்சாயத்து ஆபீஸ்லயும் கொண்டு போய் நறுக்குன்னு ஒட்டி விடு, வேற வழியே கிடையாது. நீ ஹார்ட் காப்பியை ஒட்டியே தீரணும். எவன் பேரெல்லாம் நீக்கி இருக்கிறியோ கிராம கிராமமா போ, அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய 200 பேர்த்தோட பேரை நீ நீக்கிட்டியா, அந்த 200 பேர்த்த போட்டோவோட அட்ரஸோட நீ பட்டியலை பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாடி ஒட்டு அப்படிங்கிறாரு உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி. இது மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா தேர்தல் ஆணையத்தை இன்னைக்கு ஒரு முக்கியமான செக் என்ன அப்படின்னா, நீ 11 டாக்குமெண்ட் தான் வந்து வெரிஃபிகேஷனுக்கு கேட்ட, அந்த 11 டாக்குமெண்ட் கொடுத்தா தான் இவன் இந்த நாட்டினுடைய குடிமகன், இவனுக்கு ஓட்டு போட உரிமை இருக்கு, இந்த ஓட்டு போடுறதுக்கே அலோவ் பண்ணுன்னு சொன்னல, அத்தோட நிக்க கூடாது. இப்ப யார் யாரெல்லாம் நீ வெளியே அனுப்பிச்சிருக்கிறியோ அந்த 65 லட்சம் பேரு, அவங்கள யார் யாரெல்லாம் இன்க்ளூட் பண்ண வந்தாங்க அப்படின்னா அவங்க ஆதார் கார்டை கொண்டு வந்தாலே நீ உள்ள சேர்த்துக்கோ, 11 டாக்குமெண்டோட பிளஸ் ஒன்னா சேர்த்து ஆதார் கார்டை உள்ள சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய செக் வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம், பாஜக அரசாங்கம் இவங்க போட்ட திட்டம் எல்லாமே சுக்கு நூறாக இந்த இடத்துல உடையுது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து இப்போ வந்து ஆதார் கார்டை எடுத்துட்டாங்க. ஸோ யாரெல்லாம் ஏற்கனவே வந்து ரேஷன் அட்ரஸ் இருந்துச்சோ, அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டு இருந்துச்சோ, ஓட்டர் ஐடி இருந்துச்சோ, எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தி ஆதார் கார்டை எடுத்துட்டாங்க. அந்த ஆதார் கார்டை வச்சு தான் பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னும் ப்ராசஸ் ஆயிட்டு இருந்துச்சு. திடீர்னு வந்து ஆதார் கார்டை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் சொல்லுச்சு. ஆனா வேற வழியே இல்லை, உச்ச நீதிமன்றம் தலையிலேயே கொட்டி ஆதார் கார்டு எடுத்துக்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பீகாரினுடைய சீஃப் எலெக்ஷன் ஆபீசர், அதாவது சீஃப் ஒவ்வொரு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இருக்கு இல்லையா, அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாரு, அது கீழே பாத்தீங்கன்னா சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் இருப்பார் இல்லையா, அந்த ஆபீசர் அவங்களுடைய ஆபீஸ்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸா பூத் வைஸா எல்லா லிஸ்டையும் நீங்க ஒட்டி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே தலைமை தேர்தல் ஆணையர், அதாவது மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரிக்கே வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணா சர்ச் பண்ற மாதிரி அப்லோட் பண்ணணும், ஒரு நம்பர் போட்டு சர்ச் பண்ணி தேடுற மாதிரி அப்ளை பண்ணணும். நீங்க ஹார்ட் காப்பியா மட்டும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. இங்கதான் வசமா மாட்டுறாங்க. 3 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி வந்து டெல்லியில உட்கார்ந்து ஒரு மிகப்பெரிய படம் போட்டு காமிச்சு ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தினாரா இல்லையா? முழுக்க முழுக்க எபிக் நம்பர்ஸ் போட்டு ஆன்லைன்ல தேடி சில வேலைகளை செஞ்சாங்க. இருந்தாலும் ராகுல் காந்தி அப்படி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹார்ட் காப்பி எல்லாம் கொடுத்து அவரை வந்து வேலை செய்ய விடாம, அதாவது என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க கூடாது, இந்த தப்பெல்லாம் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சுமையை போட்டாங்கல்ல, இன்னைக்கு அதெல்லாம் உடஞ்சிருக்கு. எல்லாமே ஆன்லைன் இருக்க போது, மேனுவலா இருக்க போது, சர்ச் பண்ணி எல்லா வாக்காளரையும் எதெல்லாம் டூப்ளிகேட்டா இருக்கு, எதெல்லாம் டபுளா இருக்கு, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கான வசதியோட அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க.
இங்கதான் ஒட்டுமொத்தமாக மோடி அரசாங்கத்தினுடைய அஜெண்டாவும் தேர்தல் ஆணையத்தினுடைய அஜெண்டாவும் எல்லாமே சுக்குநூறாக உடையுது. தேர்தல் ஆணையம் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவாதி வந்து உள்ள உட்கார்ந்து ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணாரு. அவர் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே நாங்க வந்து பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட எல்லா கட்சியிலையும் கொடுத்துருக்கிறோமே அப்படின்னாங்க. உடனே வந்து சூரியகாந்த், ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டார். அது எல்லா தேர்தல் கட்சி பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க, ஏன் வெப்சைட்ல அப்லோட் பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை, சர்ச் பண்ற மாதிரி வெப்சைட்ல அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கோர்ட்லயே வச்சு ஒரு டோஸ் விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் கமிஷனுடைய வக்கீல் பேசும்போது சொன்னாரு, 2018 ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டின் படி கமல்நாத் கேஸ்ல எந்த விதமான தேர்தல் ஆணையத்தினுடைய ஆவணங்களை பொதுவெளியில பப்ளிஷ் பண்ண வேண்டிய தேவையில்லை, அதாவது சர்ச் ஃபார்மட்ல பப்ளிஷ் பண்ண வேண்டிய தேவையில்லைன்னு அன்னைக்கே 2018 சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு கோர்ட்லயே. அதெல்லாம் தூக்கி போடுங்க, இங்க பாருங்க, நாங்க சொல்றதை செய்யுங்க, உடனே நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுங்க, சர்ச் பண்ற மாதிரி சொல்லுங்க, August 22ஆம் தேதி திருப்பி நான் இந்த விஷயத்தை வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார் ஜஸ்டிஸ் சூரியகாந்த். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பா இருக்கு. இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகளும் இப்போ பீகார்ல அப்லோட் பண்ணக்கூடிய இந்த ஃபார்ம் எல்லாத்தையும் விடிய விடிய உட்கார்ந்து ஆய்வு பண்ணி சர்ச் பண்ணி எத்தனை பேர் உண்மையிலேயே இருக்கிறாங்க, இந்த 65 லட்சம் பேர்த்துல செத்துட்டாங்கன்னு சொன்ன எவ்வளவு பேர் உயிரோடு இருக்காங்க, மைக்ரண்ட் சொல்லக்கூடிய எவ்வளவு பேர் பீகார்லயே இருக்கிறாங்க, டூப்ளிகேட் சொல்றதுல எவ்வளவு பொய் இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இறுதி பட்டியலை ரெடி பண்ணா வரப்போற பீகார் தேர்தலில் பாஜக தோல்வி அடைகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்துல இந்த வழக்கு எப்படி உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட போகுது அப்படின்னு.